ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to our channel. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, nxtwave யாரெல்லாம் ஜாயின் பண்ண முடியும், யாரெல்லாம் ஜாயின் பண்ண முடியாது, அண்ட் யாரெல்லாம் கோர்சஸ் வந்து என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியும், ஸோ யாரெல்லாம் கரெக்டான டைமுக்கு வந்து ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் போயிட்டு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வீடியோவை மறக்காமல் டில் the end வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் nxtwave வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் இப்போ தான் கிராஜுவேட் ஆயிருக்கேன் ப்ரோ, நான் இப்போ தான் செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து கிராஜுவேட்டே ரொம்ப இயர்ஸ் ஆகுது, என்னோட கெரியர்ல வந்து பயங்கரமான கேப் இருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாராலையுமே இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி நானுமே நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஸ்டேட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்துமே நான் நல்ல நல்ல சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். So everyone can join in nxtwave. So அப்படின்னா நான் வந்து ஃபீஸ் பே பண்ணிடுறேன் ப்ரோ, பட் நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஆக்சுவலி அவங்க உங்ககிட்ட இருக்கிற பொட்டன் பொட்டன்ட்டை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட முடியுமோ அவங்க சைட்ல இருந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க அவங்க கொடுக்குற எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே நீங்க வந்து கரெக்டாக பண்றீங்க அப்படின்னா டெஃபினெட்லி நீங்க வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். அதர்வைஸ் நான் ஃபீஸ் பே பண்ணி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஜாப்பும் கிடைக்காது. Because nxtwaveல எந்த ஒரு மேஜிக்கும் யாரும் பண்ணல. அதனால நீங்க வந்து உங்களோட எஃபோர்ட்டை நீங்க போடுறீங்க, ஸோ அவங்க உங்களுக்கு கொடுக்குற ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா definitely you are going to get a job. So இப்போ ரெண்டாவதா நம்ம வந்து யாரெல்லாம் nxtwaveல ஜாயின் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து என்கிட்ட காசு நிறைய இருக்குது, ஸோ நான் காசு பே பண்ணிட்டு நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக வந்துட்டு ஜாபுங்கிறது எடுக்க முடியாது. அவங்க உங்களுக்கு டீச் பண்ணுற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, எல்லா ப்ரோக்ராம்ஸ் ப்ரோக்ராம்ஸுமே நீங்கள் வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, ஃபாலோ பண்ணி அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதர்வைஸ் அவங்க வந்து எந்த விதமான ஷார்ட்கட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்குறது கிடையாது. ஜஸ்ட் அவங்க கொடுக்குற ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டான முறையில் உங்களோட எஃபோர்ட்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் இன்டர்வியூவில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஜாப் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதர்வைஸ் உங்களுக்கு ஜாப் கிடைக்காது. டைம் பாஸஸுக்கு இந்த ஒரு nxtwave courses அப்படிங்கிறது வந்து சூட்டபிளாக இருக்காது. ஸோ இதுதான் என் சைடில் உள்ள சஜஷன்ஸ். ஸோ என்ன பர்சனலாக கேட்டீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம். இஃப் உங்களுக்கு எஃபோர்ட் என்னால் போட முடியும், நான் வந்து ஒரு பேஷனேட்டாக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை சூஸ் பண்ணலாம். அதர்வைஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபீஸ் பே பண்ணுவேன், பட் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. ஸோ இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யாராவது ஒரு கன்ஃபியூஷன்ஸில் இருக்காங்க, நான் ஜாயின் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஸ்டேட்டில் இருக்காங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.